Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் ஒரு முக்கியமான சேஃப்டி செட்டிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்டர்நெட் யூஸ் பண்ணாத ஆட்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நம்ம வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக மேக்ஸிமம் கூகுள் ஆப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வேறு அதர் ஆப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலுமே இந்த வீடியோ பாருங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பில் போய் ஆப்டிமைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Google Chrome நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன். இந்த செட்டிங்ஸை நீங்கள் பாருங்கள், Embedded content அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது யாருமே நீங்கள் வந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க. இந்த செட்டிங்ஸ் வந்து என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம எந்த வெப்சைட் வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எந்த ஒரு பேஜ்லையும் நம்ம வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோன் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும் அண்ட் நம்மளோட மொபைல் ஃபோன் ஹேக் ஆகாமலும் இருக்கணும். ஸோ அது மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம ஒரு சில செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ண வேண்டியதில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செட்டிங்ஸ். ஸோ இந்த செட்டிங்ஸ் வந்து என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். உங்களோட Google Chrome வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேஜில் வந்து நீங்கள் ஏதாச்சும் வந்து வெப்சைட் வந்து சர்ச் பண்ணுவீங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேஜ் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். சும்மா ஏதாச்சும் ரேண்டமாக ஒரு பேஜை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து இந்த பேஜ் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இது ஒரு நியூஸ் வெப்சைட்டு. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி ஏதாச்சும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் வேறு ஏதாவது வெப்சைட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வந்து உள்ளே நுழைச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இது நியூ இது ஒரு நியூஸ் சேனல். இந்த நியூஸ் சேனலில் நம்ம அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரும்போது இதில் வந்து அப்படியே வந்து ஒரு பாப்பப்பில் யூடியூப் வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது ரிலேட்டடான ஒரு யூடியூப் வீடியோ வந்து இதில் தெரியும். ஸோ அந்த வீடியோ தான் Embedded content அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த வெப்சைட்டில் வேற ஒரு வெப்சைட்டில் வேற ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை இதில் விசிபிள் பண்ணி காமிக்கிறது தான் இந்த Embedded content அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு கான்செப்ட். ஸோ இதில் வந்து எப்படி நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து ஹேக் ஆகலாம், இல்லை நம்மளோட மொபைல் ஃபோனுக்கு வந்து டேஞ்சர் வரலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, நான் எக்ஸாம்பிளுக்கு தான் யூடியூப் வீடியோவை சொன்னேன். ஸோ யூடியூப் வீடியோங்கிறது ஒரு பாதுகாப்பான ஒரு தளம் தான், அது நோ ப்ராப்ளம். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது அன்ஆத்தரைஸ்டு ப்ரொடெக்ஷன் இல்லாத ஏதாவது ஒரு சைட்டில் இருக்கக்கூடிய இமேஜ் லிங்காக இருக்கட்டும், அப்படி இல்லை வேறு ஏதாச்சும் வீடியோ லிங்காக இருக்கட்டும், அப்படி ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட்ஸில் இந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து தெரியாமல் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் வந்து பாதுகாப்பற்றதாக மாறிடும். உங்களோட மொபைல் ஃபோனில் என்ன வேணாலும் அவங்க பண்ண முடியுங்கிற மாதிரி நம்மளே அதுக்கு வந்து வழிவகுத்த மாதிரி ஆகிடும். ஸோ அதை தடுக்கிறதுக்கான செட்டிங்ஸ் தான் அந்த Embedded content அப்படிங்கிற செட்டிங்ஸ். ஸோ ஷார்ட்டாக சுருக்கமாக சொல்ல போனால், நீங்கள் ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாத வேறு ஏதாவது வெப்சைட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட் உங்கள் கண்ணு முன்னாடி விசிபிள் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனுக்கு ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்காக தான் அந்த Embedded content அப்படிங்கிறத வந்து ஆன் பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும் Google Chromeல வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த சேஃப்டி செட்டிங்ஸை நம்ம எப்படி வந்து டிசபிள் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ உங்களோட மொபைல் ஃபோன் Google Chromeல வந்து மேலே ரைட் சைட் கார்னரில் இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் மட்டும் தான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் செட்டிங்ஸ் வரும். இப்போ நான் வந்து செட்டிங்ஸை கிளிக் பண்ணுறேன். இந்த செட்டிங்ஸில் அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதில் வந்து சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் பாருங்கள், Embedded content அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ண உடனே இது டிஃபால்ட்டாக எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் ஆனில் தான் இருக்கும். இப்போ இதில் வந்து கொடுத்துருக்காம பாருங்கள், அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக படித்து பார்த்துக்கோங்க.
Sites you visit can embedded content from other sites. வேறு சைட்ஸ்லேருந்து விசிபிள் ஆகக்கூடிய embedded content. For example images, advertisement and text. These other sites can ask for permissions to use information they have saved about you as you browse the site அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த செட்டிங்ஸை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆனில் இருந்தால் என்னென்ன நடக்கும், ஆஃப்ல இருந்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத ப்ரீஃபாக டீட்டெயில்டாக கூட நம்ம பார்த்துடலாம். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஆனில் இருந்துச்சுன்னா என்னென்ன நன்மை அப்படின்னா, எல்லா தளங்களிலும் உள்ள எம்பெடட் வீடியோக்கள், யூடியூப், ஃபேஸ்புக் வீடியோஸ் சரியாக வேலை செய்யும் அப்படின்னு போட்டிருக்கு. எந்த வெப்சைட்டில் எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய லிங்கு, வெப்சைட்ஸு, வீடியோஸ் எதுவாக இருந்தாலும் சரியாக வேலை செய்யும், அது வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்ற தளங்களில் இருந்து வரும் விளம்பரங்கள் அல்லது சீரியலான தகவல்கள், மேப், சார்ட்ஸ், ஃபார்ம்ஸ் முழுமையாக காணலாம். அடுத்து நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம் வீடியோ போன்ற டிஆர்எம் ப்ரொடெக்டட் கண்டென்ட் தேவையான தளங்கள் வேலை செய்யும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பு குறைபாடுகள்னு கீழே இருக்குது பாருங்க. இது வந்து சில தளங்கள் உங்களுக்கு தெரியாமல் தவறான உள்ளடக்கம் எம்பெடட் செய்யலாம், மால்வேர், ட்ராக்கர்ஸ் இதெல்லாம் வந்து வரலாம். அது போக தனிப்பட்ட தகவல்களை சேகரிக்க சில தேர்ட் பார்ட்டி கண்டென்ட் முயற்சிக்கலாம். நம்ம இது ஆன்ல இருந்துச்சுன்னா தனிப்பட்ட தகவல், நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸை வேற யாராச்சும் எடுக்க முயற்சி பண்ணலாம். அடுத்து சில விளம்பரங்கள் தொந்தரவு தரக்கூடும், நமக்கு தேவையில்லாத அட்வர்டைஸ்மெண்ட் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஆஃப் செய்தால் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்து பார்த்துடலாம். இது வந்து ஆஃப் செய்து வைக்கிறதுனால நன்மைகளை பார்க்க பாருங்க. அதிக பாதுகாப்பு, தேர்ட் பார்ட்டி கண்டென்ட் உங்கள் ப்ரௌசரை ஏற்க முடியாது. தேர்ட் பார்ட்டியை வெளியிலேருந்து எந்த ஒரு கண்டென்ட்டும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ரௌசிங்கில் வந்து சேர முடியாது. அதுபோல் உங்கள் தனிப்பட்ட தகவல்கள் வெளியே போவதை தவிர்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே போகாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சில தொல்லை விளம்பரங்களை தடுக்கலாம். கீழே வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கக்கூடியதில் வந்து சில வீடியோக்கள், வீடியோ கான்ஃபரன்ஸ், மேப் போன்றவை வேலை செய்யாது, சில தளங்கள் முறையாக இயங்காதிருக்கலாம் அப்படிங்கிறத சும்மா வந்து ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஆஃப் செஞ்சால் நமக்கு என்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆஃப் செய்தால் நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம டேட்டா வந்து பாதுகாப்பாக இருக்கும், நம்மளோட ஃபோன் வந்து ஹேக் ஆகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் இந்த Embedded content settings வந்து உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சுன்னா டீட்டெயிலாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது பண்ற super super safety and security செட்டிங்ஸ்களில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.